ஒரு சிறந்த தலைவனாகிறதுக்கு அப்பாவோட அறிவுரையும் Thirukkural உம். ஒரு சுட்டியான ஸ்கூல் பையன் இருந்தான். கொஞ்சம் கோவக்காரன். அடிக்கடி எல்லார்ட்டையும் சண்டை போடுவான். அவனை கிளாஸ்ல யாருக்குமே பிடிக்காது. ஆனா நல்லா படிக்கிற பையன்றதுனால டீச்சர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு கிளாஸ் லீடர் ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஒரு நாள் கிளாஸ் லீடராகவும் ஆனான். ஆனா அவன் கிளாஸ்மேட்ஸ் யாருமே அவனை கிளாஸ் லீடரா ஏத்துக்கல. அவன் சொல்றதை யாருமே கேட்கல. அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மனவேதனையோட இதை போய் அவங்க அப்பா கிட்ட சொன்னான். அவங்க அப்பா சொன்னாங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், அதை மனசுல வச்சுக்கோ. ஒரு தலைவரா நாம எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம சுத்தி உள்ளவங்களை பத்தி யோசிச்சுதான் அந்த முடிவு எடுக்கணும். நாம அடுத்தவங்களோட கருத்தை கேட்டு நடந்தாதான் நாம சொல்ற கருத்தை அடுத்தவங்களும் கேட்டு நடந்துப்பாங்க, நம்மள தலைவரா ஏத்துப்பாங்க. மத்தவங்க நம்மள மதிச்சாதான் நம்ம தலைவர், இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. இதை கேட்ட அந்த சின்ன பையன் அடுத்த நாள்ல இருந்து எல்லார்கிட்டயும் ரொம்ப அன்பா நடந்துகிட்டான். எல்லாமே சரியாயிடுச்சு. இந்த கருத்தை தான் திருவள்ளுவர் அமைச்சியல் என்ற அதிகாரத்துல கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சுன்னு சொல்லியிருக்காரு.